கையில் விலங்கு, ஆனால் முகத்தில் அழகான புன்னகை. சினிமா நடிகைகளுக்கு டஃப் கொடுக்கும் இவர்தான் இஷாரா செவ்வந்தி. நீதிமன்றத்திற்குள் பிரபல தாதா கொல்லப்பட்டதற்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? முதலில் யார் இந்த இஷாரா செவ்வந்தி? திகிலூட்டும் பின்னணியை பார்க்கலாம். இலங்கை தலைநகர் கொழும்புவில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி புதுக்கடை நீதிமன்றத்திற்கு பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நிழல் உலக தாதாவான கணேமுல்லா சஞ்சீவாவை போலீசார் அழைத்து வந்தனர். இவர் மீது போதைப்பொருள் கடத்தல், கொலை, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்று பல வழக்குகள் உள்ளது. நீதிமன்ற அறையில் குற்றவாளி கூண்டில் கனேமுல்லா சஞ்சீவா நின்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று வழக்கறிஞர்கள் அமர்ந்திருக்கும் இருக்கையில் இருந்த ஒருவர் துப்பாக்கியை எடுத்து கனேமுல்லா சஞ்சீவாவை பார்த்து துப்பாக்கியின் ட்ரிகரை அழுத்தினார். அடுத்த கணமே கனேமுல்லா சஞ்சீவா உடலில் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே சரிந்து விழுந்து துடிதுடித்து இருந்தார். இதற்கிடையே துப்பாக்கியால் சுட்ட நபர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். நீதிமன்ற வளாகத்திலேயே இப்படியான கொலை நடந்திருப்பது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை தொடங்கினர். பின்னர் அங்குள்ள அனைத்து சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்ததில் தாதா கனேமுல்லா சஞ்சீவாவை சமிந்து தில்ஷன் என்பவர் கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து பந்தளம் பகுதியில் உள்ள சோதனை சாவடியில் வைத்து அவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக நிழல் உலக தாதா கெஹல் பத்ர பத்மே மற்றும் இருபத்தி ஐந்து வயதான இளம்பெண் இஷாரா செவ்வந்தி இருப்பது தெரியவந்தது. இருவரையும் போலீசார் தேடி வந்தனர். இதற்கிடையேதான் கெஹல் பத்ர பத்மேவை போலீசார் கைது செய்தனர். ஆனால் இஷாரா செவ்வந்தி எங்கு சென்றார் என்பது தெரியாமல் இருந்தது. இந்நிலையில்தான் எட்டு மாதங்கள் கழித்து நேபாளத்தில் பதுங்கியிருந்த இஷாரா செவ்வந்தி உட்பட நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த நிழல் உலக தாதா கனேமுல்லா சஞ்சீவாவுக்கும் இன்னொரு நிழல் உலக தாதாவான கெஹல்பத்ரா பத்மேவுக்கும் முன்விரோதம் இருந்தது. இதனால் கெஹல்பத்ர பத்மே துபாயில் இருந்தே கனேமுல்லா சஞ்சீவாவை கொல்ல முடிவு செய்தார். பின்னர் குற்ற வழக்கு விசாரணைக்காக கனேமுல்லா சஞ்சீவாவை போலீசார் அழைத்து வரும்போது தீர்த்து கட்ட திட்டமிட்டார். இதற்காக அவர்கள் சமிந்த தில்ஷன், இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்களை நீதிமன்றத்திற்கு அனுப்பினார். அவர்கள் வழக்கறிஞர் உடையில் நீதிமன்றத்திற்குள் நுழைந்து கனேமுல்லா சஞ்சீவாவின் கதையை முடித்துள்ளனர். முன்னதாக நீதிமன்றத்திற்குள் இஷாரா செவ்வந்தி துப்பாக்கியை எடுத்து வந்துள்ளார். இவர் சட்ட புத்தகத்தின் நடுவில் உள்ள பக்கங்களை கிழித்து பள்ளம் உருவாக்கி அதனுள்ளே துப்பாக்கியை மறைத்து வைத்து எடுத்து வந்துள்ளார். அதன் பிறகு துப்பாக்கியை சமிந்து தில்ஷனிடம் செவ்வந்தி வழங்க இருவரும் நீதிமன்றம் இருக்கையில் அமர்ந்திருந்தனர்.
அப்போது சமிந்து தில்ஷன் கணேமுல்லா சஞ்சீவாவை நீதிமன்ற அறையில் சுட்டுக் கொன்ற நிலையில் இருவரும் அங்கிருந்து தப்பியுள்ளனர். அதன் பிறகு துணிக்கடைக்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு பின்னர் நீர்கொழும்பு சென்று அங்கிருந்து இருவரும் பிரிந்துவிட்டனர். இஷாரா செவ்வந்தி எட்டு மாதங்களாக தலைமறைவாக இருந்தார். இருநூறுக்கும் மேற்பட்ட சோதனைகளை நடத்தி பதினான்கு தனிப்படை போலீசாரை வைத்து தேடியும் அவர் சிக்கவில்லை. இதற்கிடையே அவர் இலங்கையில் இருந்து தப்பி இந்தியா சென்று அங்கிருந்து நேபாளத்தில் பதுங்கியது தெரியவந்தது. நேபாளத்தில் அவர் போதைப்பொருள் கும்பலுடன் தலைமறைவாக இருந்துள்ளார். அவரது இருப்பிடத்தை இன்டர்போல் மூலமாக அறிந்து கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாரா செவ்வந்தியுடன் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றவர்களை தேடி தேடி வருகிறோம் என்றும் கூறியுள்ளனர். நீதிமன்றத்திற்குள்ளேயே தாதாவை கொடூரமாக கொலை செய்த இஷாரா செவ்வந்தி குற்ற உணர்ச்சி இன்றி சாதாரணமாக கையில் விலங்குடன் போலீஸ் வாகனத்தில் வலம் வந்தார். நேபாளத்தில் இருந்து அவரை விமானத்தில் இலங்கைக்கு அழைத்து சென்ற போதும் அவர் சிரித்தபடி இருந்தார். பார்க்க சினிமா நடிகை போல் அவர் உள்ளதால் இணையதளங்களில் வீடியோ வெளியாகியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Zee Tamil News-க்காக செய்தியாளர் தமிழரசன்.